Hello my dear friends, நான் உங்கள் விஸ்வா. நமக்கு எதாவது அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய பிரச்சனையெல்லாம் வரும். அது என்னென்னா, என்னோட லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உடஞ்சிருச்சு. அதை காட்டுறேன், இந்த மாதிரி உடையுமா என்னன்னு. ஸோ இந்த இடத்துல அப்படியே லைட்டாக உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகிடுச்சு. பட் லேப் ஆன் பண்ணி பார்த்தேன், லேப் வந்து ஆன் ஆகுது. ஸோ இதை வந்து கழட்டிட்டு ஸ்க்ரூ பண்ணணும், இல்லை ஏதாவது கவர் கிடைக்குதான்னு வெளியே பார்க்கணும். ஸோ இதோட இதை கழட்டுறதுக்காக இதை டூல்ஸ் வாங்குறதுக்கு போனேன். நான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் இது நூற்றி அறுபது ரூபா தான் கடையில் இருந்தது. ஸோ வாங்கிட்டு வந்துட்டேன். இதை யூஸ் பண்ணி நம்ம லேப்டாப் வந்து பார்ட் பார்ட்டாக ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இயற்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பாராத விதமாக நடக்கும். நம்ம இப்போ கடுப்பாகும் நமக்கு, ஏன்டா அப்படி நடக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று தான் விலாக் வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு மணிக்கு விலாக் வீடியோ வரும், எல்லோரும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்படி நடந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Bye and love it all. Thank you.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.